ஆமாம் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி போனால் இண்டிகா சார். நம்மக்கிட்ட இண்டிகாவை பார்த்தீங்கன்னா நாலு வண்டி இருக்குது. அது முன்னாடி நம்ம வண்டி இருக்க வேண்டிய அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடு கருப்புசாமி கோயில் எதிரில். ஆற்காடுலேருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் தான், பக்கமே தான். தயவுசெய்து வரதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு இந்த வண்டி இருக்கான்னு கேட்டோம். அதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தது வீடியோ வரும். ஏன்னா எந்த டவுட் வந்தாலும் ஃபோன் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஃபோன் எடுக்கலாம், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கூட ஃபோன் பண்ணுங்க. ஒவ்வொரு வண்டியை தனித்தனியாக டீட்டெயில் பார்த்துலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி ஒன்று இருக்குது. இன்னொரு ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி ஒன்று இருக்குது. இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மூணு ஓனர் வண்டி ஒன்று இருக்குது. இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு தனித்தனி டீட்டெயில் சொல்லிடுறேன் சார். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வீடியோ பார்க்குறேன், வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். மறக்காம டேட் என்னைக்கு போட்டுருக்குன்னு பாருங்க. வீடியோ நான் டேட்டோட போட்டுருக்கேன். கம்பல்சரி வீடியோ போட்டு ரெண்டு ஒரு நாள் தான் இருக்குது. அதனால இந்த வண்டி இருக்கான்னு தெரியல, கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுவாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினாறு வேணா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்குது, பதினஞ்சு இருக்குது, பதினாறு இருக்குது, இன்னொரு பதினாறு இருக்குது. ஒவ்வொன்று டீட்டெயில் தனித்தனியாக சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு Tata Indica ரெண்டாயிரத்தி பதினாலு A C working power steering F C current இருக்கிற வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வேலை எஃப்சி, இருபத்தி ஒம்பது வேலை எஃப்சி கரண்ட் இருக்கிற வண்டி. அவுட்லுக் தெளிவான ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறேன். அது கூட பிக்சர் இல்லை, கேஷாட வாங்க. என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணால் அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்லுக்கு நல்லா இருக்கும், இன்டீரியர் நல்லா இருக்கும் சார். ஏசி ஒர்க்கிங் ரெண்டாயிரத்தி பதினாலு, அது ஒரே ஓனர். நான் சொல்லிக்கிட்டேன் வெறும் ஒன்று பத்தா சொல்லிடுறேன். வாங்க. அதோட அங்கேருந்து தயவு செய்து ஃபைனல் ரேட்டு கேட்காதீங்க. நீங்கள் வண்டி வந்து பொருள் பார்த்துட்டு நான் டேரக்ட் கஸ்டமர் தான் வாங்க. நம்ம கமிஷன் பேஸ் தான் பண்ணுறது. என்னால் முடிஞ்சாலும் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்லுக்கு பாருங்க, தெளிவாக இருக்கும். அவுட்லுக்கு அப்படி அதே போல் இன்டீரியர் நல்லா இருக்கும். அவுட்லுக்கு பார்த்தா சார் இது பார்த்தீங்கன்னா ரிமோட் லாக்காட இருக்குது. சென்ட்ரல் லாக் ரிமோட் லாக்காட இருக்குது. Double key set. Outlook பார்த்துட்டு இன்டீரியர் காமிச்சிருக்கேன் பாருங்க. இன்டீரியர் பாருங்க, ஆடியோ ஒர்க்கிங், ஏசி ஒர்க்கிங், டேஷ்போர்ட்லாம் தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் தான் ஓடிக்குது. அது கம்பெனி சர்வீஸில் இருக்கிறது நான் சொல்கிறேன். பாருங்க, சீட் கவர் எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கும், ஆவரேஜாக இருக்கும். ஓனர் வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு எஃப்சி கரண்ட் ஏசி ஒர்க்கிங் வண்டி வெறும் ஒன்று பத்து தான் சொல்கிறேன். அவங்க எவ்வளோ பெஸ்ட் அவ்வளோ பெஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு ஹரிகார்ஸ் வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மூணு ஓனர் எஃப்சி கரண்ட் இருக்கிற வண்டி. ரெண்டாயிரத்தி முப்பது எஃப்சி கரண்ட் இன்சூரன்ஸ் மட்டும் தான். அவுட்டு பாருங்க, தெளிவாக இருக்கும். அவுட்டுக்கு நல்லா இருக்கும், இன்டீரியர் நல்லா இருக்கும் சார். இண்டிகா இன்னைக்கு லோ பட்ஜெட் தான். இண்டிகா நம்மகிட்ட நாலு வண்டி இருக்குது. இண்டிகா வந்து தைரியமாக வரலாம். சரி, ஃபோன் பண்ணிட்டு என்ன வண்டி இருக்குன்னு கேட்டோம். அது ரொம்ப எல்லாமே லோ ப்ரைஸ் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மூணு ஓனர் வண்டி. இதுக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று இருபத்தஞ்சு தான் கோட் பண்ணுறேன். அது கூட ஃபிக்ஸட் இல்லை. வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணால் அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்டுக்கு நல்லா இருக்கும், இன்டீரியர் நல்லா இருக்கும். அவுட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் காமிச்சு இன்டீரியர் பாருங்க, சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். டேஷ்போர்ட் நல்லா இருக்கும். Audio working. இதுவும் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் ஒன்று பதினஞ்சு தான் ஓடிது. இதுவும் கம்பெனி சர்வீஸ் இல்லை. பேக் சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, இண்டிகா டீசல் வண்டி நல்ல மைலேஜ் வரும். கம்பல்சரி லிட்டரு இருபது வரும். இண்டிகா நம்ம தைரியமாக எடுக்கலாம். ஏன்னா இண்டிகா உங்களுக்கே தெரியும், நல்ல மைலேஜ் அளிக்கிற வண்டி. அதுவும் ரொ- ரொம்ப லோ பட்ஜெட் தான். ரெண்டாயிரத்தி பாஞ்சே கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர். சரி, பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு single owner, F C current insurance வந்தால பதினாறு power steering power window power window இருக்கு இந்த வண்டியில். பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ அவுட்லுக்கு போகிற தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, அது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறேன். அது கூட பிக்சர் இல்லை. வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக படுத்துறேன். அப்புறம் ஃப்ரண்ட் டயர் ரெண்டு டயருமே புது டயர் தான். ஃப்ரண்ட் டயர் ஃபுல் பட்டன் அப்படியே இருக்கும். அவுட்லுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஒரு போர்ட்ஸ் வண்டி மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி அந்த தெளிவாக இருக்கும். அவுட்லுக்கு பார்த்தா சுத்தமாக இருக்கும். பேக் டயர் ஒரு ஆவரேஜாக இருக்கும். பாருங்க, இண்டிகா அந்த அளவுக்கு ஒரு மாடிஃபை பண்ண மாதிரி இண்டிகாட்லாம் மாற்றி அந்த அளவுக்கு சுத்தமாக வச்சிருக்காரு. அவுட்லுக்கு பார்த்தாச்சு, இன்டீரியர் காமிச்சிருக்கேன் சார். பாருங்க, அவுட்லுக்கு பார்த்தா இன்டீரியர் பார்த்தா சீட் கவர்லாம் பாருங்க, புது சீட் கவர் தான். டேஷ்போர்ட்லாம் பாருங்க, சுத்தமாக தெளிவாக இருக்கும். ஆடியோ இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் ஒன்று முப்பத்தி ஏழு தான் ஓடிது. இதுவும் கம்பெனி சர்வீஸ் இல்லை. பாருங்க, இண்டிகா ரொம்ப இது பவர் விண்டோ வண்டி, ரெண்டு விண்டோ பவர் விண்டோ.
ஆல்ட்ரு பண்ணி.
பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா ஆல்டர் பண்ணியிருக்கு சார். இது பவர் விண்டோ ஆல்டர் பண்ணது உங்களுக்கே தெரியும். மினிமம் ஒரு ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் இருக்கும். அதுவும் இதுவும் லோ பட்ஜெட் தான். ரெண்டாயிரத்தி பதினாறு single owner, F C current, A C working வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான் சொல்றேன். அதுவும் பிக்சர் இல்லை சார். ஹரி கார்ஸை லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்புறம் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வாங்க, எவ்வளோ முடியுதோ அந்த பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த நான் வண்டின்னு பார்த்துலாம். அடுத்த பார்த்தா இதுவும் டாடா இண்டிகா தான். இதுவும் டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர். இதுவும் F C current, insurance current, A C working, power steering. பாரு, ஃப்ரண்ட் டயர் ரெண்டு டயர் இதுவும் புது டயர் தான். ஃப்ரண்ட் டயர் ரெண்டு டயர். அவுட்லுக் இது எப்படி இருக்கோ அதே போல் இன்டீரியர் வந்தாலும் நல்லா இருக்கும் சார். நம்ம சொல்றது எல்லாமே லோ பட்ஜெட் தான் சொல்கிறோம். வாங்க, அதுலேயும் மூணு நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பாருங்க, ஃப்ரண்ட் டயர் பாருங்க, இதுவும் புது டயர் தான் இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா wheel cup, mirror chrome, handle chrome, door visor எல்லாமே போட்டு வெரி நீட்னஸாக வச்சிருக்கு. வண்டி தெளிவாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் வண்டி. அவுட்லுக் பாருங்க, சுத்தமாக இருக்கும். பேக் சைடு எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரே ஒரு ஓனர் சார். Hari Cars Indica எப்போ வேணாலும் தைரியமாக நம்பி வரலாம். கம்பல்சரி லோ பட்ஜெட் தான். வாங்க, ரொம்ப அதிகமாக வித்தியாசம் நம்ம போட மாட்டோம். எல்லாமே கோட் பண்ண கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று ஐம்பது மேலே தான் போட சொல்ல. நான் அவ்வளோலாம் போட முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுவோம் அவ்வளோ பெஸ்ட்டாக தான் பண்ணி போட்டிருக்கேன். அதுலேயும் என்னால் முடிஞ்சாலும் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்டுக்கு பார்த்துச்சு இன்டீரியர் காமிச்சேன் சார். அவுட்டுக்கு பார்த்தா இன்டீரியர் பாருங்க. சீட் கவர் பாருங்க, புது சீட் கவர் தான். இதுவும் புது நியூ சீட் கவர் போட்டிருக்கு. டேஷ்போர்ட்லாம் தெளிவாக இருக்கு. Audio working, back seat cover எல்லாமே நல்லா இருக்கும்.
வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, F C insurance current, A C working, தெளிவான வண்டியை வெறும் ஒன்று நாற்பத்தஞ்சு தான் சொல்கிறேன். இது ஒன்று நாற்பத்தஞ்சு தான். வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அதே போல் அங்கேருந்து தயவுசெய்து பார்க்கிங் பண்ணாதீங்க. வாங்க, நேரில் வந்தால் தான் எது வந்தாலும் விடிய காலம் வரும். நீங்கள் அங்கேருந்து பேசினா கஸ்டமர் வரும், நீங்கள் வரணும், அது ரேட்டு படியாது. வாங்க, என்னோட எவ்வளோ பேசணும் அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Innocent Tamizha சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காம அழுத்திங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வீடியோ வரும் சார். ஹரி கார்ஸ் வரும், எல்லாமே லோ பட்ஜெட் தான். வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண அவ்வளோ சார். பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நாலுமே இண்டிகா தான், நாலுமே டிடிஐ தான். சிஆர் ஃபோர் டிடிஐ தான், நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒன்று நாற்பத்தஞ்சு, F C insurance current, A C working. இது ரெண்டாயிரத்தி பதினாறு, F C current, A C working, power steering, power window. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு தான். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, மூணு ஓனரு, எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, அவுட் தெளிவான வண்டியை வெறும் ஒன்று இருபத்தஞ்சு தான். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, single owner, F C current, A C working, out தெளிவான வண்டியை வெறும் ஒன்று பத்து தான். வாங்க, எதுவுமே பிக்சரில் வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.